கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். யூரி ககாரின் என்ற ஒரு ரஷ்ய வான்படை வீரர், அவர்தான் ராக்கெட்டிலே ஏறி முதன் முதலாவதாக உலகை சுற்றி வந்தவர் என்று பெயர் எடுத்தவர். அந்த பயணம் நடக்கும்போது வேறு எந்த நாட்டிலும் இருந்து ராக்கெட்டுகள் விண்ணுக்கு அனுப்பப்பட்டு அவை பூமியை சுற்றி வந்திருக்கவில்லை. விண்வெளி ஆராய்ச்சியிலே நாங்கள் முதலிடம் வகிக்கிறோம் என்று காட்டுவதற்காக ரஷ்யா முதல் முதலாவதாக மனிதனை பூமியை விட்டு வெளியே செல்ல வைத்து பூமியை சுற்றி வரும் அந்த ராக்கெட்டிலே அனுப்பி வைத்தது. அந்த பயணம் எப்படி இருந்தது, அது எப்படி திட்டமிடப்பட்டது என்பது அப்பொழுது உலகத்துக்கு வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பனிப்போர் என்று சொல்லப்படுகிற போட்டியிலே ஈடுபட்டிருந்தன. அந்த பனிப்போர் முடிவுக்கு வந்த நிலையிலே அந்த முதல் பயணம் எப்படி திட்டமிடப்பட்டிருந்தது என்ற ரகசியங்கள் வெளியாக ஆரம்பித்து விட்டன. முதல் முதலாவதாக ராக்கெட்டிலே மனிதனை வைத்து அனுப்பும்போது அந்த ராக்கெட் போவதற்கும் திரும்பி வருவதற்குமான ரெண்டு ராக்கெட்டுகள் அதிலே பொருத்தப்பட்டிருந்தன. அத்தோடு சில வெடிபொருட்களும் அந்த ராக்கெட்டிலே பொருத்தப்பட்டிருந்தன. எதற்காகவென்றால் அப்பொழுது ரஷ்யாவிலிருந்து ஜனங்கள் தப்பி ஓடி மற்ற தேசங்களிலே அடைக்கலம் புகுவது வழக்கம். எனவே ஜனங்கள் யாரும் அப்படி ரஷ்யா விட்டு வெளியே போய் ரஷ்யாவின் ரகசியங்களை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அதிக காவல் வைத்திருந்தார்கள். இந்த யூரி ககாரின் வானத்துக்கு சென்று விட்டு திரும்பி வரும்போது வேறு நாட்டு கடலிலே அவர் இறங்கி விடக்கூடாது, இறங்கி அவர்களுக்கு தங்களுடைய ரகசியத்தை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அதிலே ரெண்டு தனித்தனியான வெடிபொருட்கள் வைத்திருந்தார்கள். அவர் பூமியை சுற்றிவிட்டு பூமிக்கு திரும்பும் ராக்கெட்டை இயக்குவதற்கு ரகசிய சங்கீத குறியீடு வைத்திருந்தார்கள். அது ஆறு எண்களை உடையது. அந்த ஆறு எண்களிலே மூன்று எண்களை மட்டும் அவருக்கு கொடுத்திருந்தார்கள். அவர் சரியாக ரஷ்யாவை நோக்கி ராக்கெட்டை செலுத்தினால் மீதி மூன்று எண்களையும் கொடுத்து அந்த ராக்கெட்டை முழுமையாக இயக்கி ரஷ்யாவுக்கு அருகிலே அவர் கரையிறங்க செய்ய வேண்டும். அவர் வேறு தேசங்களுக்கு தப்பிச் செல்லும் நோக்கோடு ராக்கெட்டை வேறு பக்கமாக செலுத்தினால் அந்த வெடிகுண்டுகளை வெடிக்க செய்து அதை அழித்து விட வேண்டும். இந்த திட்டத்தோடு அந்த ராக்கெட் அனுப்பப்பட்டது. ஆனால் அது புறப்படுவதற்கு சற்று நேரம் முன்பதாக அந்த ப்ராஜெக்டின் தலைவர் யூரி ககாரினை அழைத்து அந்த மீதி மூன்று எண் ரகசியங்களையும் அவரிடத்திலே சொல்லிவிட்டார். அவரிடத்திலே ரஷ்யாவுக்கு திரும்பி வருவீர்கள் என்ற நிச்சயம் எனக்கு இருக்கிறது, எனவே இந்த ஆறு எண்களையும் உங்களிடத்திலே தெரிவித்து விட்டேன் என்று ரகசியமாக சொல்லி அனுப்பினார். அவர் சொன்னபடியே யூரி ககாரின் உலகத்தை சுற்றிவிட்டு மீண்டுமாக ரஷ்யாவுக்கே அவர் கடலிலே வந்து இறங்கினார். மனுஷர்கள் ஒருவரை ஒருவர் நம்பாவிட்டாலும் கடவுள் மனிதனை நம்புகிறார். மனிதன் கடவுளை நம்ப வேண்டும். மனிதன் கர்த்தர் மீது வைக்கும் நம்பிக்கைதான் ஞானமான ஒரு செயல். அந்த ஞானம் தான் எடுத்துக்கொண்ட பணியை செம்மையாய் செய்து முடிக்க அவனுக்கு பலத்தை தருகிறது.
நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினாலு, அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும், அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது. சங்கீதம் அஞ்சு பதினொன்னு, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. நாம் கர்த்தரை விசுவாசித்து நம்பிக்கையோடு பற்றிக் கொள்வோம். கர்த்தர் நம்மீது நம்பிக்கையா இருக்கிறார். நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி அவருடைய ஊழியர்களை செய்யும்படிக்கு நமக்கு ஒப்புக் கொடுத்திருக்கின்றார். அவர் நம் மீது வைத்த நம்பிக்கைக்கு உகந்தவர்களாய் நாம் நடந்து கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.